ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம் தெரியுமா? நம்ம மாமதுரை விழாவுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். பெரியவங்களுக்கு வந்து தமுக்கத்துலேயும் சின்ன பசங்களுக்கு வந்து காந்தி மியூசியத்துலேயும் நடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் போனது காந்தி மியூசியம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து நாங்கள் வந்து ஹல்க்கு, ஸ்பைடர்மேனு அந்த வேஷத்தில் போயிட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் டிஷும் டிஷும் எல்லோரும் அடித்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே ஜாலியாக விளாண்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ஃபஸ்ட்டு டேயும் செகண்ட் டேயும் ரெண்டு நாளாக போனோம் ஃப்ரெண்ட். அங்கே வந்து ஸ்டேஜில் வந்து டான்ஸ் எல்லாம் நடந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஜாலியாக எல்லாம் டான்ஸு விளா ஆடினாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அப்பா அம்மாலாம் வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பீட்சா, பர்கர் எல்லாமே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் பீட்சா வாங்கி சாப்பிட்டோம். அப்புறம் வந்து ஜூஸு ஜூஸு வாங்கி சாப்பிட்டோம். அம்மா அப்பா பிபியும் சுகரும் செக் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பாவுக்கு வந்து கம்மியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மாவுக்கு வந்து நிறைய இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பனம்பழம் ஜூஸ் வாங்கி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால டேஸ்ட்டாகவும் நல்லா இனிப்பாகவும் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். வந்து நான் சின்ன பசங்களுக்கு, பெரிய ஆளுங்களுக்கு அஹ், நிறைய ஸ்விம்மிங்லாம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அது வந்து காசு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நாங்கள் வந்து போகலை ஃப்ரெண்ட்ஸ். சின்ன பசங்களுக்கு வந்து மெகந்திஸும் டேட்டூஸும் ஃப்ரீயாக குத்தி விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்ன பசங்களுக்கு நிறைய கேம்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.